Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Mahindra 225 DI தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலை விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Mahindra தயாரிப்பான 225 DI mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2023 பண்ணியிருக்கிறாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் தான் இருக்குதுங்க வண்டி. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் 600 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குது. மொத்தமாகவே ரொட்டாவேட்டரில் மட்டும்தான் ஓடிக்குதுங்க. வண்டி Rotavator கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க இது. பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க வண்டியில் இன்பில்ட்டாகவே. ஆயில் பிரேக் இருக்குது. வண்டி கூட டாப்பும் சேர்த்து கொடுக்குறாங்க. டாப்பு பம்பர் ரெண்டுமே இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. ரெண்டுமே போத்து சேமாக தான் இருக்குதுங்க. ஏன்னா Rotavator பர்ஃபார்மன்ஸ் ஓடுறதுனால வந்து டயர் இது தான் ஒரே மாதிரி தான் இருக்கும். Rotavator பார்த்தீங்கன்னா Mahindra தயாரிப்பான 20 பிளேட் Rotavator தான் கொடுக்குறத சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம். இது போன்ற உங்கள்கிட்ட விவசாயம் கருவிகள் ஏதாவது இருந்ததுன்னா விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் நான் டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணால் உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.